பவித்ரா, என்னாச்சு?
எப்பவுமே இந்த கோயிலில் பெரிய அளவு கூட்டம் இருக்காது. இது நமக்கு சௌகரியமாக போச்சு.
என்ன பவி, இங்கே நின்னுட்டா எப்படி? மேல தானே கோயில் இருக்கு.
மேல கோவில்னு தெரியாது, அதான்.
ஏற்காடு வந்துட்டு சைட் சீயிங் போகாம ஏதோ பழனிக்கு வந்த மாதிரி மலை கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு தானே புறப்பட்டு வந்தீங்க. அப்புறம் இங்க வந்து இப்படி பேசினா என்ன அர்த்தம்?
என்ன ஊருக்கு புதுசா? இப்பதான் புதுசா கல்யாணமான ஜோடி மாதிரி தெரியுது.
ஆமா, இப்ப அதுக்கு என்ன?
அதுல ஒரு விசேஷம் இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
அப்படிங்களா ஐயா? என்னன்னு சொல்லுங்களேன்.
புது ஜோடிங்க இந்த மலை கோயிலுக்கு வந்தா மேல சாமியை தரிசிக்க தனித்தனியா போகக்கூடாது.
அப்புறம்
தாலி கட்டிய மகராசன் தன் கையால பொண்டாட்டிய கோயில் வரைக்கும் தூக்கிட்டு போகணும். என்ன யோசனை? சின்னஞ்சிறுசுங்க, ஆ கிளம்புங்க. முழு புண்ணியமும் அதுலதான் இருக்கு, விளையாட்டை எடுத்துக்காதீங்க.
என்னது, மேலே வரைக்கும் நான் உன்னை தூக்கிட்டு போகணுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
எனக்கு மட்டும் என்ன, நீ தூக்கிட்டு போகணும்னு ஆசையா?
அப்புறம் என்ன, வாங்க எல்லாரும் நடந்தே போயிடலாம்.
கோவில் சடங்கு பத்தி தெரியாத வரைக்கும் ஓகே. ஆனா இப்போ முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அதை உதாசீனப்படுத்துறது அவ்வளோ நல்லதா எனக்கு படல.
அதுக்குன்னு இந்த படிகளில் நாங்கள் உங்களை தூக்கிட்டு நடக்கணுமா? இதுல ஐயோ எம்மா.
நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் மலை மேல இருக்கிற கோவிலுக்கெல்லாம் இது வரைக்கும் போனதே இல்லை. அதனால நான் மேலேயும் வரமாட்டேன். எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை.
என்ன பவித்ரா, நீ தானே உதாசீனப்படுத்தக்கூடாதுன்னு சொன்ன, இப்போ இப்படி சொன்ன எப்படி?
அது அந்த பெரியவர் வந்து இப்படி சொல்லாம இருந்திருந்தாலும் என்னால மேல வந்திருக்க முடியாது. எனக்கு உடம்பு ஒரு மாதிரி தான் இருக்கு ஸ்வேதா. சந்துரு, நீங்க வேணா கிளம்புங்க. அத்தை வேற ஃபோன்ல சொன்னாங்கல்ல.
அப்போ மேலே தூக்கிட்டு தான் போகணுமா?
ஆமா.
அதுவும் உன்னை தூக்கிட்டு நான் மேலே போகணுமா?
அப்புறம் உன் இஷ்டம்.
இன்னும் கிளம்பலையாப்பா?
ஆ சந்துரு, யோசிக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஸ்வேதா, கிளம்புங்க.
நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது கண்ணோரமா சிறு கண்ணீர் துளிகள் ஏனோ கண்ணாலனே என் கண்ணால் ஒன்ன கைதாக்கிட நான் நினைச்சேனே. கண்ணீரில ஒருமை போலவே உன்னோடு சேர துடிச்சேனே. மனசுல பூங்காத்து நீ பார்க்கும் திசையில் வீசும் போது நமக்குன்னு ஒரு தேசம், அதில் இருவரும் சேர்ந்து ஒன்னா வாழ்வோம். கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீயா எரிஞ்சு புட்டா, சொல்லாத சொல்லாத உள்ளஞ்சு ஏதோ கலவரம் புரிஞ்சு புட்டா. கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீயா எரிஞ்சு புட்டா, சொல்லாத சொல்லாத உள்ளஞ்சு ஏதோ கலவரம் புரிஞ்சு புட்டா.
காதல் ராகம் நீதானே, உன் வாழ்வின் கீதம் நான் தானே. காதலோ.
வாங்கடா.
சொல்றா மச்சான்.
என்னடா ஃபோன் not ரீச்சபிளாக இருக்கு?
ஏற்காடுல இருக்கேன்டா. ஒரு வேளை சிக்னல் கிடைச்சிருக்காது.
ஆ ஹனிமூனா? Enjoy enjoy. இவ்வளோ சீக்கிரம் ஒண்ணுக்குள்ள ஒன்று ஆயிடுங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலடா. எனிவே கங்க்ராச்சுலேஷன்ஸ்டா. நான் ஃபோனை வைக்கிறேன்டா.
டேய் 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 ஒரு நிமிஷம். லூசு மாதிரி பேசிட்டு போனை வைக்காதடா. கூடவே சந்துருவும் ஸ்வேதாவும் வந்திருக்காங்க. நான் தான் வேற வழியே இல்லாம இவங்க கூட வந்து அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏன்டா இவ்வளோ ஃபீல் பண்ற? இன்னுமா பவித்ரா உனக்கு பிடிக்கவே இல்ல?
எப்படிடா பிடிக்கும்? என்னோட மொத்த ஃபியூச்சரையும் வாரி சுருட்டி அடைச்சிட்டாளேடா.
ஏன்டா யோசிக்கிற? நீ இப்ப இருக்கிற ஊரே சூப்பர் ஊரு. ஏதாவது ஒரு மலை வச்சு கூட்டிட்டு போய் அவ கதையை முடிச்சிடு. கேட்டா தவறி விழுந்துட்டான்னு சொல்லிடு.
டேய் என்னடா சொல்ற? பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்க மேல போயாச்சு. ஆனா நீ வீம்பு பிடிச்சி இங்கேயே உட்காந்துட்டு இருக்க.
நான் கர்ப்பமா இருக்கிறவ மலை கோவிலுக்கெல்லாம் போகக்கூடாது. இந்த விஷயத்த இவ்ளோ ஓப்பனா அவகிட்ட சொல்ல முடியாதுல்ல. இந்த மாதிரி ஒரு விஷயம் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் உன்னை சுமக்க விட்டு நான் ஜாலியா மேல வந்திருப்பேனே. நீ செஞ்ச பாவமாவது கொஞ்சம் குறைஞ்சிருக்கோம்ல.
இருடி, நான் செஞ்ச பாவத்தை வேற மாதிரி பண்ணி சரி பண்ணிக்கிறேன். சரி சரி, நான் தனியாவது மேலே போறேன். அப்போவாது ஏதாவது குறையுதான்னு பார்ப்போம்.
உன் மேல பாசம் வச்சு உனக்காக பிரார்த்தனை பண்ணி உன்னை இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்த உன் புருஷனுக்காக இந்த குடத்து தண்ணியை கையில எடுத்துக்கிட்டு இந்த கோவில 9 சுத்தி சுத்தி வந்து இந்த தண்ணியை வச்சு உன் புருஷங்கால கழுவி விடுமா?
என்ன தயக்கம்? எல்லாம் முறைப்படி நடக்குது. கால் கடுக்க நான் தூக்கிட்டு வந்தேன். அந்த காலை நீ கழுவணும். That's all.
இந்தாம்மா.
ம்.
ஏய் ராஜேஷ், இங்கே இருங்க, நான் வேலையை முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
சரிண்ணா.
Hello brother.
அண்ணா, தீப்பெட்டி கிடைக்குமா? விளக்கு ஏத்தணும்.
வத்தி பெட்டியா?
ஏத்திட்டு வந்து கொடுத்துட்றேன்.
தரங்க இருக்கு.
தேங்க்ஸ்ண்ணே.
ஆ ஆ ஆ.
என்னம்மா எவ்வளோ சுத்தி சுத்தி இருக்க? என் காலு பரபரங்குது, அதான்.
அப்படியா?
ம்,
இன்னும் ஒரே ஒரு ரவுண்டு தான் வரேன்.
வா வா, சீக்கிரம் வா.
ஏய், பிளான் கேன்சலு.
ஏண்ணா?
ஓகேவா? இவனும் வந்துட்டான். நம்மளுக்கு சகுனம் சரியில்லை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சரிண்ணா.
சரியா?
வா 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 வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. காலை நல்லா கழுவி விடு. ஆ வா, ஊத்து.
பாத பூஜை பண்ணுங்க.
ஆ பண்ணுங்கோ. ம்,
ஆ, என்னாச்சு?
எறும்பு கடிச்சிருக்கோம் சாமி.
ஆ சரி, அவளுக்கு இந்த குங்குமத்தை வச்சு விடுங்கோ. குடத்தை குடுமா,
ஒரு நிமிஷம், உங்க போனை கொடுங்களேன்.
ஆ இந்தா.
ஒரு போட்டோ எடுத்து தரீங்களா?
Yeah sure.
நீங்க வச்சு விடுங்க.
ஸ்வேதாவும் சந்துருவும் உண்மையாவே சந்தோஷமா இல்லை. அவங்க ரெண்டு பேரும் எங்களுக்காக நடிக்கிறாங்க. எங்களுக்காவது பிரச்சனைக்கு காரணம் இருக்கு. ஆனா எந்த காரணமும் இல்லாம ஸ்வேதாவும் சந்துருவும் சண்டை போட்டுக்கிறாங்களே, வெறும் ஈகோனால சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த ஈகோ மட்டும் அவங்களுக்குள்ள இல்லைன்னா அவங்கள விட பெஸ்ட் பேர் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. எப்படியாவது அவங்க ஈகோவை சரி பண்ணணும். லவ் மட்டும் அவங்களுக்குள்ள பத்திக்கிச்சுன்னா வேற எதுவும் அவங்கள ஸ்டாப் பண்ண முடியாது. சந்துருவுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும்ல, இதை வச்சு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி அவங்கள சேர்த்து வைக்கலாம். ஐடியா. ஸ்வேதா, உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா?
ம், ஏன் கேக்குற பவித்ரா?
நம்ம சந்துரு பெரிய சைக்கிள் ரைடர். உனக்கும் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சா ரெண்டு பேரும் டெய்லி சைக்கிளிங் போலாம்ல.
எனக்கெல்லாம் சைக்கிள் ஓட்ட தெரியாது.
இப்பவே ஆரம்பிச்சுக்கோங்க. தம்பி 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 இங்க வா.
என்னக்கா?
தம்பி, கொஞ்ச நேரம் உன் சைக்கிள் எங்களுக்கு தெரியா?
எதுக்குக்கா?
நாங்க சைக்கிள் ஓட்டி போட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துட்டு உனக்கு திருப்பி கொடுத்துட்றோம்.
சரி, நான் போய் மேலே போய் சாமி கும்பிட்டு வரேன்.
ஆ Okay, thank you.
அதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிருங்க. ஆ ஓகேக்கா.
சந்துரு, நீ ஸ்வேதாக்கு சைக்கிள் ஓட்ட சொல்லிக் கொடு.
எதுக்கு பவித்ரா?
சொல்லிக் கொடு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
அதெல்லாம் போர் அடிக்கும் பவித்ரா. நம்ம வேற எங்கேயாவது சைட் சீயிங் பார்க்க போலாம்ல.
ப்ளீஸ் சந்துரு, இந்த அட்மாஸ்பியர்ல நீ சைக்கிள் ஓட்ட சொல்லிக் கொடுக்கிற மாதிரி வீடியோ எடுத்தா நல்லா இருக்கும்ல. நான் கூட சோஷியல் மீடியா பேஜ்லலாம் போட்டுப்பேன்ல.
பவித்ராவோட சோஷியல் மீடியா பேஜ்ல போட்டா அம்மா அப்பா நிச்சயமா பாப்பாங்க. நாங்க சந்தோஷமா இருக்கோம்னு நானே போட்டோஸ் அப்லோட் பண்றதை விட பவித்ரா போடுறது அவங்களுக்கு இன்னும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்.
அதெல்லாம் எதுக்கு பவித்ரா, வேணாம், போலாம் நம்ம வேற எங்கேயாவது.
நைஸ் சந்துரு, ப்ளீஸ் எனக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடு. நானும் டெய்லி உன் கூட சைக்கிளிங் வரேன்.
ஆமா சந்துரு, ப்ளீஸ் அவளுக்கு சொல்லிக் கொடு. நீ வா ஸ்வேதா.
மெதுவாக பெடல் பண்ணு. ஓகே, இப்போ மெதுவாக பேலன்ஸ் பண்ணு.
பாத்து.
ம், அப்படிதான்.
ஏ பவித்ரா, இங்கே நின்று எடுக்காம அங்க போய் எடுப்போ.
மெதுவா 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 பெடல் பண்ணு. ஆ அப்படிதான் அப்படிதான். போ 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 போ.
போ, முன்னாடி போ.
நீ இப்ப இருக்கிற ஊரே சூப்பர் ஊரு. ஏதாவது ஒரு மலை உச்சி கூட்டிட்டு போய் அவ கதையை முடிச்சிடு. கேட்டா தவறி விழுந்துட்டான்னு சொல்லிடு.
பார்த்து பார்த்து, ஸ்லோ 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 ஸ்லோ, மெதுவா மெதுவா. பிரேக்கை வச்சு பேலன்ஸ் பண்ணிக்கோ. பார்த்து. ஆ ஆ
சண்முகா அண்ணன் எங்க இருக்கீங்க?
அம்மா, நீங்கள் ஒரு வேலை ஒப்படைச்சிருக்கீங்களே, அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஜோடிங்களை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேம்மா.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க அந்த உயிருக்கு உயிரான தம்பதிகள், அந்த சந்துருவும் ஸ்வேதாவும்?
அம்மா, பயங்கரமாக செல்லமாக கொஞ்சிட்டு இருக்காங்கம்மா. ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக இருக்காங்கம்மா. ஒரே ரொமான்ஸாக போயிட்டுருக்குமா.
எங்க காட்டுங்க.
இதோ ஒரு நிமிஷம், நீங்களே பாருங்கம்மா.
பார்த்து.
ஏய்.
யார் அழைப்பது யார் அழைப்பது யார் குரலிது? காதருகினில் காதருகினில் ஏன் ஒலிக்குது? போயன அதை தான் தூரத்திடவாய் மறுக்குது. குரலின் விரலை பிடித்து தொடரத்தான் துடிக்குது. உடலின் நரம்புகள் ஊஞ்சல் கயிறு ஆகுமாறாரோ? உயிரை பரவசமாக்கி இசைக்கும் மாறி ஓராரோ? மழை விடாது வரடாது தொடர்ந்தே மேகம் நனையும் மனமுலாவி வரலாதிடம் தேடும். யார் அழைப்பது, யார் அழைப்பது, யார் குரலிது? குரலின் விரலை பிடித்து தொடரத்தான் துடிக்குது.